ஸ்மார்ட் மற்றும் போலிடாக்ஸ் இணைந்து வழங்கும் சிறப்பு கருத்தரங்கம் கோவில் விடுதலை அவசியமா அரசியலா? சிறப்பு விருந்தினர் நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். பிப்ரவரி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடக்க இருக்கிறது. இடம் அபுசரவர் போர்டிகோ, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, கீழ்ப்பாக்கம், சென்னை. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்புவோர் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இணைப்பில் பதிவு செய்யவும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் நெருங்க நெருங்க இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை, திமுக கூட்டணிக்குள்ள இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை, சீட் ஷேரிங் அப்படிங்கிறதுலாம் ரொம்பவே சூடு பிடிச்சு போயிருக்கு. பாஜக கூட்டணியில யார் யாரெல்லாம் இருக்க போறா, எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட போகுது அப்படிங்கிறத பத்திலாம் நம்மளுடைய சோர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த சோர்ஸ் சொன்னதை நம்ம ஒரு தனியாக வீடியோ பண்ணி நம்மளுடைய பேசு தமிழா பேசு சேனல்ல போட்டிருக்கோம்.
ம்.
அதனுடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த ஒரு காணொலியில் நம்ம சோர்ஸ் சொன்னதுபடி திமுக கூட்டணி கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதி ஒதுக்கப்பட போகுது, எவ்வளவு தொகுதி ஒதுக்கப்பட போகுது அப்படிங்கிறத பத்தி விரிவாக பார்க்க போறோம்.
ஆ தொகுதி ஒதுக்கீடெல்லாம் பத்தி அப்புறம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி திமுக அலையன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்திய அலையன்ஸ் மற்ற மாநிலங்கள்லாம் ரொம்ப வீக்கா இருக்காங்க. இந்திய அலையன்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிற ஊர் எதுன்னா அதுதான் தமிழ்நாடு. திமுக காங்கிரஸ் கூட்டணி கடந்த முறை மாதிரியே இந்த முறையும் அவங்க அதே அந்த ஒரு வெற்றி கூட்டணியாக தான் இருக்காங்க.
ஒரு வெற்றி கூட்டணியா இருக்காங்க.
கடந்த முறை ஐஜேகே இருந்தாங்க, இப்போ அவங்க இல்ல. புது பார்ட்னர் மக்கள் நீதி மய்யம் உள்ள வந்திருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் நம்ம சோர் சொன்னது, நான் சொல்லல, நம்ம சோர் சொன்னது, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரவை கூட்டம் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி போட்டார் இல்லையா, ஸ்பெயினுக்கு போறதுக்கு முன்னாடி அங்க வந்து கடுகெடுத்திருக்காருங்க.
ம்
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமைச்சர்கள் எல்லாம் பார்த்து நீங்க வந்து ஜெயிச்சு காட்டணும், நம்ம எதிர்கட்சியா இருந்தப்பவே முப்பத்தொன்பது எம்பி சீட்டு ஜெயிச்சிட்டோம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, இந்த முறை நம்ம ஆளுங்கட்சியா இருக்கோம், நாற்பதுக்கு நாற்பது சீட்டு, அப்ப வாங்கின ஓட் பர்சன்டேஜை விட அதிகமா வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா? ம்
அப்படி வாங்கல அப்படின்னா உங்களுடைய அமைச்சர் பதவியை நீங்க மறந்துருங்க, மாவட்ட செயலாளராக இருந்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் பதவியை மறந்துருங்க, ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, ஏன் இந்த டென்ஷன் அவருக்கு அப்படின்னா, அவருக்கு ஒரு ரிப்போர்ட் பறந்துருக்கு. அது என்னன்னா, ஒரு பத்து தொகுதிகளில் திமுக ஜெயிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு.
அப்படியா? யார் கொடுத்தா ரிப்போர்ட்டு?
ஆமா, அந்த பத் ஒரு வந்து யாரோ ஒருத்தர் ரிப்போர்ட், அவருக்கு சோர்ஸ் இருக்கும் இல்லையா, ஸ்டார் நமக்கு சோர்ஸ் இருக்கிற மாதிரி அவர் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருக்கிறாரு, அவருக்கு சோர்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த சோர்ஸ் கொடுத்த ரிப்போர்ட் படி தான் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காரு.
ஓகே
அந்த பத்து தொகுதிகள் என்னன்னா, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, சேலம், கிருஷ்ணகிரி, கரூர், வேலூர், திருநெல்வேலி, நாமக்கல், சிவகங்கை மற்றும் திருவள்ளூர். இந்த பத்து தொகுதிகள்ல ஜெயிக்கிறது கஷ்டமா இருக்குன்னு சொன்ன உடனே தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஃபயரி ஸ்பீச் ஒன்று கொடுத்துறாரு.
கொடுக்குறாரு.
இதனால அங்க இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் ஆமா பதறி போயிட்டாங்க.
பதறி போயிட்டாங்க.
தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லணும்.
ம்
இளைஞர் அந்த மாநாடு நடந்தது இல்லையா, இளைஞர் அணி மாநாடு, அதற்கு பிறகாக ஃபுல்லா எம்பி எலெக்ஷன்ஸ்ல வந்து அவங்க ஃபுல்லா மூழ்கிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். எப்பவுமே கலந்து ஆலோசனை கூட்டம், நிர்வாகிகளோட ஆலோசனை அப்படின்னு அறிவாலயமே ரொம்ப பரபரப்பா இருக்குங்க.
ஸோ இப்போ திமுக கூட்டணி கட்சிகளுக்கு எவ்வளவு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம சோர்ஸ் சொல்லியிருக்காங்களே, அதை நம்ம எடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் போன முறை காங்கிரஸ்க்கு எவ்வளவு கொடுத்தாங்க, இந்த முறை
ஒன்பது சீட்டு கொடுத்தாங்க. இந்த முறை ஒன்பது சீட்டு இல்ல, அஞ்சே சீட்டு தான்.
அஞ்சே சீட்டு தான் அப்படிங்கிறத பத்தி அவங்க சொல்லியிருக்காங்க. என்னென்ன அஞ்சு சீட்டு?
ஓகே, அவங்க எந்தெந்த அஞ்சு சீட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரூர், கன்னியாகுமரி, ஆரணி, திருச்சி, சிவகங்கை. இந்த அஞ்சு சீட்லயுமே போட்டியிடுறவங்களையும் சொல்லிடலாம்.
ஆமா, அது கரூர்ல ஜோதிமணி போட்டியிடுவாங்க. ஆரணியில விஷ்ணு பிரசாத் நிக்க போறாரு, திருச்சியில திருநாவுக்கரசு நிக்க போறாரு, சிவகங்கையில கார்த்தி சிதம்பரம் நிக்க போறாரு. ஒரு சீட் திமுக பாவம் பார்த்து ஒரு சீட் வேணா எடுத்துக்கோங்க அப்படின்னா,
இல்ல அந்த கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் நிக்க கூடாதுன்னு திமுக நிர்வாகிகள் பிரச்சனை பண்றாங்க செய்தியில பார்த்தேன் நீங்க.
இல்ல திமுக நிர்வாகிகள் காங்கிரஸ் நிக்கிற எல்லா தொகுதியிலும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
இப்ப ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி திருவள்ளூர் மற்றும் கிருஷ்ணகிரி கடந்த முறை காங்கிரஸ் போட்டிட்டாங்க.
ம்
திருவள்ளூர் மற்றும் கிருஷ்ணகிரி அந்த நிர்வாகிகள் அந்த ஆலோசனை கூட்டத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்னாடியே நீங்க காங்கிரஸ்க்கெல்லாம் கொடுத்துறாதீங்க, காங்கிரஸ் எல்லாம் கொடுத்தா நாங்க வேலையே செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா டைரக்டா.
அப்படின்னு சொல்லிட்டாங்களா? ஆனா நம்ம கே எஸ் அழகிரி அண்ணன் எங்க நிக்க போறாரு? அவர் யாரு ஃபர்ஸ்ட்னு மக்களுக்கு தெரியுமானே தெரியலங்க. நம்மளுடைய பேசுனா பேசுறாங்கல்ல, உண்மையிலேயே நாங்க சொல்றோம், மக்கள் கிட்ட போய் கருத்து கேட்க போறோம். சத்தியமூர்த்தி பவன் இருக்கிற தெருவுலயே போய் கே எஸ் அழகிரி யார் தெரியுமா, அது கூட வேணாங்க, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பிரசிடென்ட் யாருன்னு தெரியுமான்னு கேட்டா கூட அவங்களுக்கு தெரியாது. இது ஒரு சேலஞ்சாக நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த காணொலிகளை பண்ணுவோம்.
ஓகே, அஞ்சு தொகுதி காங்கிரஸ்க்கு அஞ்சு தொகுதி, மேபி திமுக பாவம் பார்த்து கொடுத்தா ஒரு சீட்டு விருதுநகர் வந்து கொடுப்பாங்க.
எக்ஸ்ட்ரா
மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் நிற்கிறாரு. சரி, ஏன் இந்த காங்கிரஸோடைய வீழ்ச்சி அப்படின்னு பார்த்துட்டா தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா ஃபுல்லாவே காங்கிரஸுக்கு வீழ்ச்சி தான்.
ஏங்க, இதுதான் நம்மளுடைய ராஜகணபன பெரிய கருப்புனா அவர் சொன்னார் இல்லையா, காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறது சீட்டு வாங்குறதுக்கு தான், தேர்தலின் போது தொகுதி வாங்குறதுக்கு தான் வந்து அவங்க கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க
ராஜகண்ணப்பன் அவர்கள், துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சொல்லும்போது கூட காங்கிரஸ்க்கு எங்க ஓட்டு இருக்கு அப்படின்னு கேட்டாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, நேத்து வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த மம்தா பானர்ஜி, வெஸ்ட் பெங்காலுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாற்பது சீட்டு இந்த முறை காங்கிரஸ் வாங்குவாங்களா அப்படிங்கிறது டவுட்டா இருக்கு அப்படின்னாங்க.
ஒட்டுமொத்த இந்தியாலையும்.
ஒட்டுமொத்த இந்தியாவிலே நாற்பது சீட்டு காங்கிரஸ் வாங்குமா? அதெல்லாம் வாங்க மாட்டாங்க அந்த மாதிரி வந்து ஒரு துணியில சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பஞ்சாப்ல பார்த்தோம், பகவத் மான் என்ன சொல்லிட்டாரு, பஞ்சாப்ல பதிமூணு சீட்லயும் நாங்க தான் போட்டி போட போறோம். ஒரு க ஒரு ஸ்டோரி சொன்னாரே,
ஆஹ் தாய்மார்கள்லாம் குழந்தைகளை சோறு ஊட்டுவாங்கல்ல பஞ்சாப்ல, அப்படி சோறு ஊட்டும் போது ஒரு கதை சொல்லுவாங்க. என்ன கதைன்னா, ஒரு காலத்துல காங்கிரஸ் ஒரு கட்சி இருந்துச்சு அப்படின்னு.
அவ்வளவுதான். இதுதான் ஒரு சின்ன கதை, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே நம்ம கேரளா பார்த்தோம், கேரளாலையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் வந்து காங்கிரஸ் இடையில சண்டை நடந்துட்டு இருக்கு. ராகுல் காந்தி வந்து நீங்க நிக்காதீங்கன்னு சொல்றாங்க வயநாட்டுல. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ்க்கெல்லாம் வந்து ஒரு கொள்கை கோட்பாடே கிடையாது, பாஜக காரங்க காசு கொடுத்து கூப்பிட்டா காங்கிரஸ்காரங்க போயிருவாங்க அப்படின்னு இவ்வளவு தூரம் கேவலமா விமர்சனம் பண்றாங்க. பாவம் பார்த்து உத்தரப்பிரதேசில மட்டும்தான் ஒரு பதினோரு சீட்டை சமாஜ்வாடி கட்சி கொடுத்துருக்காங்க. அது அவங்க எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. மத்திய பிரதேசில ஒரு ஆறு எம்எல்ஏ சீட்டை அவங்க விட்டு தரல காங்கிரஸ், அவங்களுக்கு எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல.
ஆமா, இப்போ அந்த சமாஜ்வாடி பார்ட்டி தலைவர் இருக்கார் இல்லையா அகிலேஷ் யாதவ், அவங்களை பார்த்து இந்த காங்கிரஸ்காரங்களாம் பாடுறாங்க, இந்த வானத்தை போல மனம் படைச்ச
ம் ஆமா, பாடிதானே ஆகணும். ஏன்னா ரெண்டு பர்சன்டேஜ் தான் வச்சிருந்தாங்க அந்த கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேஷ்ல.
வச்சிருக்காருங்க
இப்போ உங்களுக்கு பதினோரு சீட்டுங்கிறோன்னே அப்பாடா, இந்த கடந்த முறை மக்கள் நீதி மய்யம் கொடுத்தாங்கல்ல சமத்துவ மக்கள் கட்சிக்கு, இந்தாங்க முப்பத்தேழு, இந்தாங்க நீங்க யாரு உங்களுக்கு நாற்பது, அந்த மாதிரி தூக்கி வச்சிருக்காரு. தோக்க தானே போறான், சரி போட்டுவிடு அப்படின்னு. இந்த மாதிரி தாங்க காங்கிரஸோட நிலைமை இருக்கு.
இருக்கு
காங்கிரஸ்க்கு அஞ்சு சீட்டு இல்லைன்னா ஆறு சீட்டு தான். அதுவும் டேரக்டா சொல்லிட்டாங்களாம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டாராம் டேரக்டா, நம்ம சோர்ஸ் சொல்லுச்சு, நம்ம அதுக்காக நீங்க வந்து நம்மளுடைய சோர்ஸ் திமுக கட்சி ஆஃபீஸ்க்குள்ள இருக்குன்னு நினைக்காதீங்க. வேற ஒரு சோர்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா டைரக்டா சொல்லிட்டாராம், கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு போங்க, தேவையில்லாமலாம் பேசாதீங்க, ஊர்லெல்லாம் உங்களுக்கு யாருமே வச்சுக்க மாட்டாங்க, தேவையில்லாமலாம் பேசாதீங்க, நீங்க உங்களை சீட்டு நீங்க எத்தனை சீட்டு மூணு சீட்டு கொடுத்தாலும் உங்களை ஜெயிக்க வைக்கிறது ஏன் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டாராம்.
சோர்ஸ். ஆமா,
உங்களால தான் எனக்கு பிரச்சனையா இருக்கு, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, எல்லாமே உங்களோட இருக்கிறனால தான் எனக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வருத்தத்தை பதிவு பண்ணிட்டாராம் காங்கிரஸ் கிட்ட.
பதிவு பண்ணிட்டாராங்க. ஸோ இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பரிதாபமான நிலை இப்படி இருக்க, அடுத்து இன்னொரு கட்சி ரொம்ப பரிதாபமா இருக்கு, விசிகா.
ம் யார் இது? ஓகே.
மக்கள்லாம் கேட்குறாங்க, திமுக கிட்ட மொத்தமா சரணடைஞ்சிங்கன்னா ஒரு கட்சி கொண்டு போய் அடமானம் வச்சிட்டீங்களே, சரி அப்படியே சீட்டாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்குங்க, போன தடவை ரெண்டு, அதுலேயும் ஒன்னுத்துல எங்க உதயசூரியன் சின்னத்துல நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டானுங்க.
ம் இல்ல, நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சோர்ஸ் அவர்கள் சொல்ற ரிப்போர்ட் என்னன்னா, இந்த முறை எத்தனை சீட் வாங்கினாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பானையில தான் நிக்க போறாங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு சீட் கொடுக்க போறாங்களா?
தன்மானத்தை இழந்து நிக்க மாட்டோம்.
ஆமா, அவங்க வந்து பானையில தான் நிக்க போறாங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு சீட் கொடுக்க போறாங்களா. விழு ஆமா, சிதம்பரம் ஒன் கன்ஃபார்ம்.
சிதம்பரம் ஒன்று கன்ஃபார்மா? ம்
அப்புறம் வந்து விழுப்புரம் அல்லது திருவள்ளூர்.
ஏன் திருவள்ளூர்?
திருவள்ளூர்ல வந்து thirumavalavan அவர்கள் நிக்க போறதாகவும் பேச்சு அடிபடுது. ஏன்னா கடந்த முறை வெறும் எம்பி எலெக்ஷன்ல மற்ற தொகுதியிலெல்லாம் வந்து எல்லாரும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நாலு லட்சம் ஓட்டெல்லாம் ஜெயிச்சிட்டு இருந்தப்ப இவர் மட்டும் வெறும் மூவாயிரம் ஓட்டுல தான் சிதம்பரத்துல ஜெயிச்சாரு.
ம்
அதனால மேபி திருவள்ளூரை இந்த முறை சூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதான் தகவல்.
தகவல்.
ம்
அடுத்து விசிகாவை விட்டுட்டு இந்தியன் கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, எதுக்காக ரெண்டு கட்சி வச்சிருக்காங்க அப்படின்னா சீட்டு வாங்க தான்.
ம்
நீ ரெண்டு நான் ரெண்டு, அப்பதான் நாலு சீட் வாங்க முடியும். ஒரே கம்யூனிஸ்டா இருந்தா ரெண்டு சீட்டு தான் வாங்க முடியும் காரணத்துக்காக இந்தியன் கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டுக்கு ரெண்டு, மார்க்சிஸ்ட் இல்லாத இன்னொரு இந்தியன் கம்யூனிஸ்ட் இருக்கும்ல அவங்களுக்கு ரெண்டு, மொத்தம் நாலு.
அவங்களுக்கு ரெண்டு. இப்போ வந்து இந்திய கம் இப்போ நம்ம இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்க சமயத்தில் ஒரு பேச்சுவார்த்தை அறிவாலயத்தில் கம்யூனிஸ்ட் மற்றும் திமுக இடையே நடந்துட்டு இருக்கு. கம்யூனிஸ்டுக்கு வந்து ரெண்டு தொகுதிகள் ஒதுக்க போறதா சொல்றாங்க. போன முறை நின்னாங்க இல்லையா, திருப்பூர் மற்றும் நாகப்பட்டினம், இந்த முறையும் அந்த ரெண்டு சீட்டே வந்து கம்யூனிஸ்டுக்கு கொடுக்க போறதாவும் சொல்றாங்க. நாளை பாத்தீங்கன்னா வந்து நாளைக்கு அதாவது ஞாயிற்றுக்கிழமை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடைய பேச்சுவார்த்தை நடக்க போகுது. மார்க்சிஸ்ட் கட்சிக்கு இந்த முறையும் கோயம்புத்தூர் மற்றும் மதுரை தொகுதிகளை ஒதுக்க திமுக திட்டமிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
அங்கதாங்க நடுவுல இந்த குறுக்க இந்த கௌஷிக் வந்திருக்காரு. ஐயா மையம் கோயம்புத்தூர் எனக்கு தான், கண்ணு எனக்கு தான் அப்படின்னு சொல்றாரு.
மக்கள் நீதி மய்யம். ம் பொண்ணு எனக்கு தான்.
கோயம்புத்தூர்ல நான் தான் நிற்பேன், ஏன்னா கடந்த முறை இங்க பாத்தீங்கன்னா எங்க மக்கள் நீதி மையத்துக்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு, அதனால நாங்க தான் நிப்போங்கிறாங்க.
ம்
இல்ல இல்ல நாங்க தான் நிப்போன்ட்டு யார் சொல்றாங்க? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றாங்க. திமுக ரொம்ப சங்கடமா போயிருக்குங்க. ஏன்னா ஏதாவது ஒரு கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கி ஆகணும், இல்லைன்னா எனக்கு சென்னை சவுத் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாராம் kamal haasan அவர்கள்.
ம் ஓகே, சென்னை சவுத்துங்கிறது பார்த்தீங்கன்னா சென்னை நார்த்து, சென்னை சென்ட்ரல், சென்னை சவுத்தில் மூணுலேயுமே எப்பவுமே திமுக தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எங்க kamal haasan கேட்டால் கூட பரவாயில்ல, கே எஸ் அழகிரி கேட்குறாரு, சென்னையிலலாம் திமுக தான் நிற்கணுமா, ஏன் நாங்கள் நிற்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கே எஸ் அழகிரி கேட்குறாராம்.
ம்
அதனால இப்போ என்னன்னா மக்கள் நீதி மையத்துக்கு எந்த தொகுதி கொடுப்பாங்க? தென் சென்னையை கொடுக்குறாங்களா, இல்லை கோயம்புத்தூரை கொடுக்குறாங்களா, இல்லை அதெல்லாம் சட்டமன்ற தேர்தலில் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நிற்கிறாங்களான்னு தெரியல. சரி, எப்படியும் இப்போ இப்போதைக்கு நம்ம சோர்ஸ் சொன்ன தகவல் படி என்னன்னா ஒரு சீட் கன்ஃபார்ம். ஆனால் அது எந்த சீட்டுன்னு தெரியல.
தெரியல. அடுத்து மதிமுகவுக்கு ஒரு சீட்டு, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு ஒரு சீட்டுங்க.
இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு கண்டிப்பா ராமநாதபுரம் தொகுதியில வந்து அவங்க போட்டி போட போறாங்க. மதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஈரோடுல கணேசமூர்த்தி அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் தான் இந்த முறையும் ஈரோடு தொகுதியும் ஒதுக்கப்படும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம அவரும் வந்து விருதுநகர் தொகுதியும் கேட்கிறாராமா.
அப்படியா?
ஆமா, ரெண்டு தொகுதியும் கேட்கிறாராமா.
ரெண்டு தொகுதியில் நிப்பாரா?
பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
நடத்திக்கிட்டு இருக்க
ஏதோ ஒரு தொகுதி ஈரோடு அல்லது விருதுநகர் தொகுதியை மதிமுகவுக்கு ஒதுக்க திமுக திட்டம் போட்டிருக்காங்க.
இந்த இடத்துல தான் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கக்கூடாதுன்று திமுக நிர்வாகிகள் பிரச்சனை பண்றாங்க.
ம்
ராஜகண்ணப்பன் அவர்களே ஒதுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காராம்.
ம்
ஒரு உட்கட்சி பூசல் போயிட்டு இருக்கு, என்னுடைய பையன் நிக்கணும்
இல்ல, திமுக நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த தொகுதியா இருந்தாலும் கூட்டணி கட்சிக்கு ஒதுக்காதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. எப்பவுமே பிரச்சனை தான் இருக்கும். கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் ஒதுக்காதீங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அப்படி அப்படி இல்ல. சப்போஸ் எல்லாத்தையும் கூட்டணி கட்சிகள் ஒதுக்க ஒதுக்காம தனியா நின்னாங்கன்னா என்ன ஆகும்? ரெண்டாயிரத்தி பதினாலு ஆச்சு இல்ல, அதே நிலைமை திரும்பி வரும்.
ம்
திமுக அப்படிங்கிறது ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்காம அப்படியே தொடைத்து எரியப்படும்.
ஆனா நிச்சயமா திமுகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த முறை அதிகமான சீட்ஸ்ல கண்டெஸ்ட் பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த முறை அதிகமான சீட்ஸ்ல போட்டிட்டு ஒரு ஜெயிஸ்டா சம்திங் இந்திய அலையன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நிலைமை வரும்போது நம்ம பிரதமர் ஆயிரலாம்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நினைக்கிறாரா என்னன்னு தெரியல.
அதனாலதான்
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே கூட்டணி கட்சிகள் எல்லாம் டீல் பண்ண விதம் சூப்பரா டீல் பண்ணாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியா ஆறு, மதிமுகவா ஆறு, அதுவும் வந்து உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டிடணும், கம்யூனிஸ்டா ஆறு, மார்க்சிஸ்டா ஆறு, எல்லாத்துக்குமே ஆறு சீட்டு தான் சொல்லிட்டு ஒதுக்கி வச்சிட்டாரு.
ஆறு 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 ஆறு
அப்ப என்ன சொன்னார்னா, எம்பி எலெக்ஷன்ல பாத்துக்கலாம், பத்து வருஷமா எதிர்கட்சியா இருக்கும், எம்பி எலெக்ஷன்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. இப்ப என்ன இப்ப வந்து என்ன சொல்றாருன்னா, சட்டமன்ற தேர்தலில் பாத்துக்கலாம், இப்ப கொஞ்சம் சும்மா விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லியிருக்கிறதா தகவல்.
இப்போ வந்து அடுத்த சட்டமன்ற தேர்தல் பாத்துக்கலாம் சொல்லியிருக்காரு. அதற்காக தான் போன முறை பத்து தொகுதி ஒதுக்கப்பட்ட காங்கிரஸ் புதுச்சேரி உட்பட இந்த முறை தமிழ்நாட்டில் மட்டும் அஞ்சு தொகுதி அப்படின்னு குறைச்சிட்டே வராங்க.
ம் ம்
ஏன்னா திமுக நாங்க தான் அதிகமான தொகுதியில போட்டிடணும். ஏன்னா காங்கிரஸ் வர்சஸ் பாஜக அப்படிங்கிற ஃபைட் இருந்து வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டு உட்பட இப்போ பாஜக வளர்ந்துட்டு இருக்கிறதுனால அந்த ஃபைட் ரொம்ப டஃப்பா போயிடும்.
ம்
பாஜக ஜெயிக்கிறோட வாய்ப்பு இருக்கு. திமுக வர்சஸ் பாஜகன்றதா திமுகவுக்கு ஒரு சின்ன அட்வான்டேஜ் தமிழ்நாட்டில் இருக்கு இல்லையா, அதனால அவங்க நினைக்கிறாங்க.
சரி, இப்ப திமுக நிற்கக்கூடிய தொகுதிகளை வந்து பார்த்துருவோம். கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தி ஒரு தொகுதிகளில் திமுக கண்டெஸ்ட் பண்ணாங்க. இப்போ ஒரு இருபத்தி அஞ்சு அல்லது இருபத்தி ஆறு தொகுதிகளில் திமுக நிக்க போறதா சொல்றாங்க. அந்த தொகுதிகள் என்னன்னு வரிசையா பார்த்துருவோமா?
பாத்துருவோம்.
வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், வேலூர், தர்மபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், நீலகிரி, பொள்ளாச்சி, திண்டுக்கல், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, திருவள்ளூர், விருதுநகர், தேனி மற்றும் பெரம்பலூர். இந்த இருபத்தி ஆறு தொகுதிகளில் திமுக ஏதாவது ஒரு இருபத்தி அஞ்சு தொகுதிகளில் நிக்கலாம் அப்படின்னு நம்மளுடைய சோர்ஸ் சொல்றாரு.
உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸை சொல்லுங்க. உங்களுடைய அனுமானங்கள் இருக்கும் இல்லையா, இல்லை உங்களுக்கு சோர்ஸ் சொல்லியிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் கமெண்ட்ஸை சொல்லுங்க.
ம்
இந்த திமுக இந்த கூட்டணி முடிவான பிறகு நம்மளுடைய தேர்தல் கள சொல்லுங்க.
ஏய், இன்னும் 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 ஒரு ஒரே ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிக்கிட்டா, இந்த முறை திமுக நிக்க போறது பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த முறை நிச்சயமா எம்பி சீட்ல ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடந்த முறை கொடுத்தாங்க இல்லையா, அவங்களே வந்து இந்த முறை நிக்க வைக்க போறாங்களா?
ஆ அப்படியா? நான் நிக்க வைக்க மாட்டாங்கன்னு கேள்விப்பட்டேனே.
ஆமா, அமை இல்ல அப்படியெல்லாம் கிடையாது. அமைச்சர்கள், அமைச்சர்களுடைய மகன்கள், இவங்களை தான் வந்து இந்த முறை மருமகன்கள் எல்லாத்தையுமே இந்த முறை நிக்க வைக்க போறதா சொல்றாங்க.
மருமகன்கள்.
இளைஞரணி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏதாவது ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரா.
ம்
சரி, என்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தல் நெருங்க நெருங்க நிறையா காணொலிகளில் எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கோம். அதுவரை சப்ஸ்கிரைப் பேசுமா பேச அண்ட் ஸ்டே டியூன். வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.